அனைத்து பத்திரங்களும் மூல பத்திரங்கள் கண்டிப்பாக தேவை. சில நேரங்களில் சில பத்திரங்கள் எங்கன்னா கைத்தவறு இருக்கலாம். அந்த மாதிரி ஆவணங்கள் தொலைந்து போயிருந்தால் விற்கின்ற நபருக்கு அது கிரயமாக வந்திருக்கலாம், அல்லது குடும்பத்திலே பாகப்பிரிவினை ஏற்பட்டு பாகப்பிரிவினை மூலமாக கிடைத்திருக்கலாம். கட்டிடமாக வாங்கும்போது அதற்குண்டான அனுமதிகள், அதே போல் நம்ம கிரயம் வாங்குகிற நேரத்தில் நம்ம கொடுக்கின்ற பணமும். விகடன் நேயர்களுக்கு வணக்கம். நான் வழக்கறிஞர் ஜீவா பேசுகிறேன். நாம் அனைவரும் நமக்கு முதலீட்டாக ஏதாவது ஒரு சொத்து வாங்க விருப்பப்படுகிறோம். ஒரு வீடோ மனையோ அல்லது வேறு வகையான விவசாய நிலங்களோ போன்ற வகைகளில் முதலீடு செய்யும்போது நாம் வாங்குகின்ற நிலத்திற்குண்டான சரியான ஆவணங்களை என்னென்ன தேவை என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக ப்ரூஃப் ஆஃப் டாக்குமெண்டேஷன் முக்கியம். எந்த ஒரு சொத்து வாங்கினாலும் அந்த சொத்து நம்ம பேரில் தான் இருக்கா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஆவணங்கள் பெரும்பாலும் தேவை, அவசியம் தேவையான ஒரு ஆவணங்கள் பார்த்திங்கனாக்கா கீழ்கண்டவாறு சொல்லலாம். முதல்ல இப்போ நம்ம வாங்க போகிற சொத்து யார் பேரில் இருக்குது அப்படின்னு செக் பண்ணணும். யார் விற்கிறாங்களோ அவங்க பேரில் இருக்க கிரைய பத்திரத்தை வாங்கி அந்த கிரைய பத்திரம் சரியான முறையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, அதில் இருக்க சர்வே நம்பர், அதோட சொத்தின் விஸ்தீரணம், சொத்து இருப்பிடம், சொத்து சம்பந்தப்பட்ட நான்கெல்லைகள் இவை அனைத்தும் சரியாக குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதை தகுந்த வழக்கறிஞர் மூலமாக செக் செய்து கொள்வது நல்லது. அவ்வாறு சொத்து வாங்கும்போது வாங்குகின்ற விற்கின்ற நபருக்கு அது கிரயமாக வந்திருக்கலாம், அல்லது குடும்பத்திலே பாகப்பிரிவினை ஏற்பட்டு பாகப்பிரிவினை மூலமாக கிடைத்திருக்கலாம், அல்லது தானமாக யார் மூலியமாக வழங்கப்பட்டு தானப்பத்திரத்தின் மூலமாக கிடைக்கப்பட்டிருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே செட்டில்மெண்ட் என்று சொல்லப்படுகிற தானப்பத்திரம் மூலம் கிடைத்திருக்கலாம், அல்லது உயில் போன்ற ஆவணங்கள் வழியாகவும் கிடைக்கப்பட்டிருக்கலாம், அல்லது வாரிசு முறைப்படி குடும்ப சொத்திலே பாகம் கிடைத்திருக்கலாம், அல்லது அரசு மூலியமாக ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலங்களாக இருக்கலாம். முதலில் நாம் வாங்குகின்ற நிலம் எந்த வகைப்பாட்டின் கீழ் வருகிறது, எவ்வாறு அவருக்கு வந்து இருக்குது என்பதை குறித்து நல்ல தெளிவாக தெளிந்து அந்த ஆவணங்களை படித்து பார்க்க வேண்டும். அடுத்தது, நாம் வாங்குகின்ற ஆவணத்திற்கு மூல ஆவணங்களை சரியான முறையிலே தொடர்பு இருக்கிறதா என்று தொடர்ந்து சரிபார்க்க வேண்டும். உதாரணமாக ஒரு 4 ஏக்கரை வீட்டு மனைகளாக பிரிக்கும்போது, அரசு அங்கீகாரம் பெற்று மனைகளாக பிரிக்கும்போது அந்த 4 ஏக்கரா மொத்தமாக வச்சுருக்கிற பேரில் இருக்க பத்திரம் சரியாக இருக்கா, அவர் பேரில் மனைப்பிரிவு சரியான முறையில் பிரிக்கப்பட்டிருக்கிறதா, அங்கீகாரம் இருக்கிறதா போன்றவற்றை செக் செய்வது, சரிபார்ப்பது அவசியம். அதே போல் அந்த மனைக்கு உண்டான பத்திரம் இவர் பேருக்கு யாருக்கு வந்திருக்கிறதோ அவரிடமிருந்து அடுத்த 2-3 கை மாறி மாறி வரும். வெவ்வேறு நபர்கள் வாங்கி விற்கலாம், வாங்கி வாங்கி விற்றுருக்கலாம். அவ்வாறு இருக்கின்ற போது மொத்த ஆவணங்களும் சரியான முறையில் தொடர்பிலே சரியாக தொடர்ந்து வருகிறதா என்பதை மூலப்பத்திரத்தோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். அனைத்து பத்திரங்களும் மூலப்பத்திரங்கள் கண்டிப்பாக தேவை. சில நேரங்களில் சில பத்திரங்கள் எங்கன்னா கைத்தவறு இருக்கலாம், தொலைஞ்சு போயிருக்கும், இல்லை அழிந்து போயிருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையில் சர்டிஃபிகேட் காப்பி வாங்கணும். வாங்கி அதையும் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். அந்த மாதிரி ஆவணங்கள் தொலைந்து போயிருந்தால் அரசில் பேப்பரில் பப்ளிகேஷன் கொடுத்து ஆவணம் தொலைந்து விட்டது என்பதுக்கு உறுதி செய்து காவல்துறையில் புகார் அளித்து அதற்குண்டான ஆவணங்களை எல்லாம் பெற்று அது பிரகாரம் தான் பிற்பாடு தான் அந்த கிரையப்பத்திரத்தை செய்ய வேண்டியிருக்கும். இதுபோல் ஆவணங்கள் சரிபார்க்கும்போது அந்த ஆவணங்கள் வருவாய்த்துறையோட ரெவென்யூ ரெக்கார்ட்ஸோட ஒத்துப்போகிறதா என்பதையும் பட்டா, சிட்டா, அடங்கல் போன்ற ஆவணங்களையும் நாம் சரிபார்க்க வேண்டும். சர்வே நம்பர் சரியாக இருக்கிறதா, சொத்தின் விஸ்தீரணம் சரியாக இருக்கிறதா, சொத்தின் 4 எல்லைகள் சரியாக இருக்கிறதா போன்ற விவரங்களை எல்லாம் நாம் சரி பார்க்க வேண்டும். அதே போல் பத்திர அலுவலகத்திலிருந்து வில்லங்க சான்று பெற்று வில்லங்க சான்றிலே நாம் குறிப்பிடப்படுகின்ற இந்த ஆவணங்கள் அனைத்துமே சரியான முறையில் பதிவாகி இருக்கிறதா, தகுந்த நபர் பெயரில் தான் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். கட்டிடமாக வாங்கும்போது அதற்குண்டான அனுமதிகள், கட்டிட அனுமதி, கட்டிட வரைபடம் இவற்றையும் செக் பண்ண வேண்டும். மின் இணைப்பு, வரி ரசீது போன்றவை யார் பெயரில் இருக்கிறது என்பதையும் நாம் சரிபார்க்க வேண்டும். மனைப்பிரிவையும் சரியான முறையிலே அப்ரூவல் ஆகியிருக்கிறதா என்பதையெல்லாம் சரிபார்த்து தான் வாங்க வேண்டும். தேவையான ஆவணங்கள் அனைத்தும் சரியான முறையில் இருந்தால் மட்டுமே கிரையப்பத்திரத்தை பதிவு செய்வது நல்லது. அதே போல் நம்ம கிரையம் வாங்குகிற நேரத்தில் நம்ம கொடுக்கின்ற பணமும் சரியான முறையில் என்ட்ரி ஆகிருக்கணும். பேங்க்கில் லோன் எதுனா இருக்கா, பேங்க்கில் அடமானத்தில் இருக்கா, இது போன்றவற்றையெல்லாம் அந்த வில்லங்க சான்றை கொண்டு சரிபார்க்க வேண்டும். இவ்வாறு அனைத்து ஆவணங்களும் சரியான முறையில் இருந்தால் ஒழிய நாம் கிரயம் வாங்கும்போது அது சரியான முறையில் இல்லை என்றால் பிற்பாடு வழக்கு, வியாஜ்யம் போன்றவை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. நாம் இவ்வாறு கிரயம் வாங்கினாலும் அந்த கிரய பத்திரங்களை தேவையான அளவுக்கு நகலெடுத்து வீட்டில் வைத்துக்கொள்வது நல்லது. மூல ஆவணங்களை கூடுமானவரை ஒரு லாக்கர் போன்ற ஃபெசிலிட்டிகளை வீட்டிலே வைப்பதும், வீட்டில் இருக்கின்ற நபர்களுக்கு என்னென்ன சொத்து என்னென்ன ஆவணத்தோடு சம்பந்தப்பட்டது என்பதையும் வீட்டு உறுப்பினர்களுக்கும் தெரியப்படுத்திக் கொள்வது நல்லது. ஏனெனில் பிற்பாடு சில சிக்கல்கள் ஏற்படும் போது அவை உதவிகரமாக இருக்கும். எனவே இது போன்ற கருத்துக்களை கவனத்தில் கொண்டு தகுந்த நல்ல பயிற்சி பெற்ற வழக்கறிஞர் மூலமாக நீங்கள் வாங்குகின்ற சொத்தை குறித்து சோதனை செய்து செக் செய்து கொள்வது நல்லது. நன்றி.
வருமான வரித்துறையிலிருந்து நோட்டீஸ் எல்லாம் இப்பெல்லாம் வர ஆரம்பிக்கிறது. சேலரிடு பீப்புளுக்கு நிறைய வருது. ஆன்லைன்ல மட்டுமே ஃபைலிங் பண்ணும்போது இதுல ஒரு 50,000 போடு, அதுல ஒரு 1 லட்சத்தை போடு பண்ணும்போது டிடக்ஷன்ஸ் ஜாஸ்தி ஆகும், கழிவு ஜாஸ்தி ஆகும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக ஒரு முக்கியமான நோட்டீஸ் என்ன? டிஃபெக்டிவ் ரிட்டர்ன் தான். டிஃபெக்டிவ் ரிட்டர்ன் அப்படின்னா நீங்க ஃபில்அப் பண்ண தவறி இருப்பீங்க, நீங்க தப்பான விஷயங்களை ஏதாவது சொல்லியிருப்பீங்க.